உலகத்தில் எங்கெல்லாம் தீமை நடக்குதோ அங்கே முக்கியமாக அமெரிக்கா இருக்கும். எங்கெல்லாம் நன்மை நடக்குதோ அங்கே அமெரிக்கா கம்மியாக இருக்கும். யூதர்கள் வந்து மார்க்கெட்டிங் அண்ட் ஃபைனான்ஸ் அதில் வந்து கில்லாடிகள். அறிவுங்கிறது வந்து விமானம் கண்டுபிடிக்கிறது, இப்போ காரு கண்டுபிடிக்கிறது, செல்ஃபோன் கண்டுபிடிக்கிறது, இந்த கேமரா கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு வகையான அறிவுனா, இந்த கண்டுபிடிச்ச கேமரா வந்து எப்படி சேல் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லையா, சேல்ஸு, அது ஒரு வகையான அறிவு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ சுந்தர் பிச்சை வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்காரா, உடனே வந்து கூகுளில் தூக்கி சிஇஓ போடு, சத்யா நாதெல்லா இருக்காரா கூப்பிட்டு அங்கே போடு, முக்கியமான ஆட்களை பூரா தூக்கி தூக்கி வந்து முக்கியமான இடத்துக்கு போட்டான்னா அறிவாளிகள் வேணும், கண்டுபிடிப்பாளர்கள் வேணும், எல்லாத்தையும் நம்ம வந்து பயன்படுத்திக்குவோம்.
ம். ம்.
Meriba paneer soda. I trust Meriba.
பொதுவாக நம்ம இதில் வந்து சினிமாவில் வசனம் பேசுவோம், மிகப்பெரிய ஆயுதம் வந்து அன்பு. ஆனால் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆயுதம் வந்து டாலர் கரன்சி. அடி அடின்னு அடிச்சுட்டே இருப்பாங்க, எத்தனை பில்லியன் எத்தனை ட்ரில்லியன் அடிப்பாங்க. டாலர் வச்சுட்டு இந்தியாவில் இருக்கீங்களா எங்கே போனாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், எங்கே போனாலும் வந்து காமன் கரன்சி அப்படின்னு ஆகிப்போச்சு. நீங்கள் இந்தியா நோட்டை வச்சுக்கிட்டு எங்கே போய் பண்ணுவீங்க?
இஸ்லாமிய நாடுகள் அமெரிக்காவுக்கு இந்த அளவுக்கு கட்டுப்பட்டு இருப்பதுக்கு என்ன காரணம்?
பணம் தான், வசதி தான். நீங்கள் வந்து யூடியூப் எடுத்துக்கங்க, கூகுள் எடுத்துக்கங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேருந்து ஆரம்பிச்சு எல்லாமே வந்து அமெரிக்கா.
ம்.
அமெரிக்கா நினைச்சான்னா இந்தியாவோட மொத்த அட்மாஸ்பியரை மாற்றிட முடியும். நம்ம கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்கணும். அமெரிக்கா வந்து உலகத்தின் ரவுடி. ஒரு ஊரில் இப்போ ரவுடி இருந்தான்னா அவனை வந்து பார்த்து எல்லாம் பயந்து ஒதுவாங்க இல்லை, இங்கே ஒதுங்குறது இல்லை, அவனை பார்த்து சலாம் போட வேண்டியது.
ம். ரிஃப்ளெக்ட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் கசாலி அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம்ண்ணா சார்.
உலகத்தில் எங்கே பிரச்சனை நடந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய இடதுசாரிகளாக இருக்கட்டும் எல்லாமே சொன்னாலும் உடனே அமெரிக்காவை நோக்கி ஒரு கை காட்டுவாங்க.
ஆமாம்,
அதாவது அதாவது ஒரு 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 ரொம்ப பிரபலமான ஒன்று, சாக்கடைகளை, அதாவது கொசுக்களை கொசுக்களுக்கு மருந்தடிக்காமல் சாக்கடையை மூடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி எல்லாத்தையும் அமெரிக்காவுக்கு குற்றஞ்சாட்டுவாங்க. உலகத்தில் நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அமெரிக்கா தான் காரணம் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல. அந்த அளவுக்கு உலகத்தில் எல்லா நாடுகளையும் ஆட்டி படிக்கிற அளவில் அமெரிக்கா இருக்குதா?
இருக்குது. இதில் டவுட் என்ன இருக்குது?
ம்.
அதில் வந்து நம்ம சந்தேகப்படவே வேண்டியதில்லை. உலகத்தில் எங்கெல்லாம் தீமை நடக்குதோ அங்கே முக்கியமாக அமெரிக்கா இருக்கும். எங்கெல்லாம் நன்மை நடக்குதோ அங்கே அமெரிக்கா கம்மியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான விஷயம்.
ம்.
அல்லது இன் அதர் வேர்ட்ஸ் இப்படி சொல்லலாம், எங்கெல்லாம் வந்து வருமானம் அதிகமாக தெரியுதோ அங்கெல்லாம் அமெரிக்கா கை இருக்கும்.
ம்.
எங்கெல்லாம் வருமானம் இல்லை, ரொம்ப ஒரு மாதிரி வந்து ஏழை பாழையில் இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து அமெரிக்கா பெருசாக இருக்காது அப்படிங்கிறதான். ஸோ அமெரிக்காவோட வரலாறு எடுத்து அதிகபட்சமான ஒரு முந்நூறு வருஷம் தான், முந்நூறு முந்நூற்றம்பது வருஷம்.
ம். ம்.
அங்கே வந்து செவிந்தியர்கள் அமெரிக்காவோட பழங்குடி அங்கே இருந்த இடத்துல வந்து இங்கேருந்து எப்படி போனாலும் வந்து நம்ம யூரோப்பியன் தானே ஒரு காலத்தில் நாடு பிடிக்க அலைஞ்சாங்க.
ம். ம்.
ரொம்ப அந்த அந்த வரலாறு பேசினோம்னா ரொம்ப பயங்கர ஒரு சுவாரஸ்யமான வரலாறு. ஏன்னா இப்போது இந்தியா வந்து நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி இந்தியா அப்படி எடுத்திங்கன்னா ரொம்ப பெரிய நிலம். இப்போ இருக்கிற இந்தியா, இப்போ இருக்கிற பங்களாதேஷ், இப்போ இருக்கிற பாகிஸ்தான், இதெல்லாம் சேர்த்த தான் வந்து பெரிய இந்தியா. அந்த இந்தியாவை வந்து ஆட்சி பண்ணது இந்த இந்த கோணம் இருக்கிற யூகே.
ம்.
ஓகே சார், இந்தியா மட்டும் பண்ணாங்களான்னா அரபு நாடை பண்ணாங்க, ஒரு பார்ட் ஆஃப் ஆஃப்ரிக்கா பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணாங்க. என்ன காரணம்? ஒரு நாட்டை பிடிச்சாங்கன்னா அங்கே இருக்கிற வளத்தை பூரா அந்த எடுப்பாங்கல்ல. இது வந்து யூரோப்போட கல்ச்சராக இருந்தது.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரா ஃப்ரான்ஸ் இருந்து வந்தாங்க, அதுக்கப்புறம் வந்து நெதர்லாண்டு இருக்காங்கல்ல, ஹாலண்டு, டச்சு அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து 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 தேடி தேடி வந்து இந்த இடத்தெல்லாம் ஆக்குப்பை பண்ணி அவங்க வந்து அவங்க வளமாக வாழ்கிறதுக்கு பக்கத்து நாட்டை வந்து சண்டை போட்டு அடிச்சு அதெல்லாம் அது ஒரு பீரியட்.
ம். ம்.
கத்தி வச்சு சண்டை போட்ட பீரியடுக்கு அப்புறம் பீரங்கி வச்சு சண்டை போட்டு அது அப்படி வந்த பீரியடு. ஓகே, இதில் வந்து அது சம்மந்தமே இல்லாமல் ஒரு இடத்துல அங்கே யூகேக்காரன் போனால் அவன் வந்து அங்கே பிடிச்சி அமெரிக்கா வந்து ஆட்சி ஆட்டி படைச்சான். அப்படி படைச்ச இடத்துல இப்போ இவ்வளோ பண்ணுறாங்களே அப்படின்னு அங்கே இருந்த அங்கே இருந்த தாரி இவங்களோட வழி வழிகள் தானே. மூ முந்நூறு முந்நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணாங்க, பழைய ஆட்கள் பூரா அடித்து விரட்டி கொன்று ஏகப்பட்ட இதை இதை பண்ணி அது வந்து ஒரு பெரிய இது படித்து பார்த்தா அவ்வளோ சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குது.
ம். ம்.
எல்லாம் பண்ணி அங்கே பண்ணாங்களா, அது வந்து மொத்த உலகத்திலிருந்து தனித்து விடப்பட்ட ஒரு கண்டம் எடுத்திங்கன்னா வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா. வட அமெரிக்காவில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து கனடா, அப்புறம் வந்து you USA, அப்புறம் கீழே வந்து ரெண்டு மூணு நாடு, தென் அமெரிக்கா வந்து முழுக்க முழுக்க வந்து பாவப்பட்ட ஒரு கண்டம் அப்படி வச்சுக்கோங்க.
ம்.
இப்போது இவங்களோட கை எப்போ ஓங்குது அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டாக வந்து ரெண்டாம் உலகப் போர் தான்.
ம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் நாற்பதுக்கு அப்புறம் தான் இவங்க கை ஓங்குது.
ம்.
என்னென்னா எப்போ அப்போ வந்து என்ன செய்கிறாங்கன்னா இவங்க கையில் வந்து பணப்புழக்கம் நிறையா இருக்குது அமெரிக்காட்ட.
அமெரிக்காட்ட.
என்ன காரணம், அமெரிக்காவோட மக்கள் வந்து அதிபுத்திசாலியாக பண்ணுறாங்களா அப்படின்னா அதில் முக்கிய காரணம் வந்து யூதர்கள். ஓகே, அப்போது யூரோப்பில் யூதர்கள் இருந்தாங்க, ரஷ்யாவில் யூதர்கள் இருந்தாங்க, ஓகே, அமெரிக்காவில் யூதர்கள் யூதர்கள் இருந்தாங்க. நமக்கு வந்து ரொம்ப சேஃபாக செக்யூர் நல்லா பண்ண முடியும்னு யூதர்கள் நிறையா அங்கே இடம்பெயர்ந்து போனாங்க, எல்லாம் பண்ணாங்க. அந்த யூதர்கள் வந்து இப்போ யூதர்கள் வந்து ரொம்ப அறிவாளிகளா அப்படின்னா ஆமாம், அறிவாளிகள் தான். மற்றவங்க முட்டாள்கள்னா முட்டாள்கள் இல்லை. அறிவுங்கிறது வந்து ஒரு பக்கம் நம்ம வந்து விமானம் கண்டுபிடிக்கிறது, இப்போ காரு கண்டுபிடிக்கிறது, செலி செல்ஃபோன் கண்டுபிடிக்கிறது, இந்த கேமரா கண்டுபிடிக்கிறது, கண்டுபிடிப்பு இருக்கு இல்லையா, அது ஒரு வகையான அறிவுனா, இந்த கண்டுபிடிச்ச கேமரா வந்து எப்படி சேல் பண்ணுறதுன்னு இருக்கு இல்லையா, சேல்ஸு, அது ஒரு வகையான அறிவு. அப்புறம் இதை ரெண்டையும் எப்படி கனெக்ட் பண்ணி வந்து ஃபைனான்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அது ஒரு வகையான அறிவு.
ம்.
யூதர்கள் வந்து மார்க்கெட்டிங் அண்டு ஃபைனான்ஸ் அதில் வந்து கில்லாடிகள். ஓகே, இப்போ நம்ம ஊரில் வந்து அதுக்கு சும்மா சிம்பிளாக கம்பேர் பண்ணி ஒரு ஒரு இது சொல்லலாம். குஜராத்திஸ் இருக்காங்கல்ல, அதில் வந்து சிந்திஸு, மார்வாடிஸு, போரா முஸ்லீம்ஸ், இவங்க வந்து யூதர்கள் மாதிரி. அவங்க வந்து கண்டுபிடிக்க மாட்டாங்க, எதையும் விளைய வைக்க மாட்டாங்க, எதையும் உற்பத்தி பண்ண மாட்டாங்க.
ம்.
எங்கெங்கேயோ உற்பத்தி நடக்கும், அதை பூரா எடுத்து வந்து மார்க்கெட் பண்ணுவாங்க. இப்போ நம்ம ஊரில் எடுத்திங்கன்னா நாடார் இருக்காங்கல்ல, அவங்க வந்து விளைய வைக்கிறாங்கன்னா அப்படின்னா இல்லை, அதிகமாக என்ன பண்ணுவாங்கன்னா அதை வந்து மேனுஃபேக்சர் பண்ண இதை வந்து எடுத்து மார்க்கெட் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ மார்க்கெட்டிங் வந்து ஒரு மிகப்பெரிய கலை. ஓகே, அது வந்து உலக அளவில் அந்த காலத்தில் ரொம்ப அந்த காலத்தில் ரொம்ப பெருசாக இருந்தது வந்து யூதர்கள்.
ம்.
இப்போ நீங்கள் ஒன்று கண்டுபிடிச்சிங்கன்னா அதை எடுத்து நான் என் பேரில் வந்து அதை வெளியிட்டு நான் மார்க்கெட்
ஒரு சந்தை பொருளாதாரத்தை நம்பி அமெரிக்கா நகர்ந்தது அப்படி வச்சுக்கலாம்.
ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். சந்தை பொருளாதாரத்தை முன்ன முன்னாடி காமிச்சு பண்ணது. சரி, இப்போ இந்த சந்தை பொருளாதாரம் பண்ணும்போது என் கையில் ரொம்ப பணம் இருக்குது, பணத்தை தூக்கி கொடுத்தோன்னே எல்லாரும் ஓகே சூப்பர் சூப்பர்னாங்களா, அங்கே ஆரம்பித்தது தான் வினை. ஓகே, அப்போ என்ன, இரண்டாம் உலகப் போர் ரொம்ப முடிஞ்ச உடனே, ரெண்டாம் உலகப் போருக்கு காரணமே வந்து ஜெர்மனி, முதலாம் உலகப் போருக்கு காரணம் ஜெர்மனி. இப்போ இது வந்து ஹிட்லர். ஓகே, இதெல்லாம் ஹிட்லர் வந்து தற்கொலை பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் எங்கெல்லாம் வந்து ரஷ்யா வந்து உள்ளே வந்துச்சு அதை பூரா வந்து கம்யூனிசம் டைப்பில் வந்துச்சு. இப்போ அமெரிக்கா வந்து கை ஓங்குச்சு. ஏன்னா அவங்க வந்து நிறையா நிறையா நாடுகளுக்கு கடன் கொடுத்தாங்க, நிறையா நாடுகளுக்கு ஆயுதம் கொடுத்தாங்க, அந்த மாதிரி வந்துச்சா. இப்போ வந்து அப்போ கண்டுபிடிச்சான், ஓகே எங்கெல்லாம் சண்டை நடக்குதோ அங்கெல்லாம் நமக்கு பொழப்பு நல்லா இருக்குது, ரெண்டு பேரும் சண்டை மூட்டி விட்டு அது பண்ணணும் அப்படின்னு ஆரம்பித்தது தான் அமெரிக்காவோட இவ்வளோ பெரிய வருமானம் வளத்துக்கு அது மேஜர் காரணம். அதுக்காண்டி வந்து வேறு அங்கே வேறு ஒன்றுமே இல்லைன்னா அங்கே நல்ல விளைச்சல் இருக்குது, நிறைய கண்டுபிடிப்புகள் இருக்குது. அப்புறம் முக்கியமான விஷயத்தை பூரா யாராவது ஒன்று கண்டுபிடிச்சா உடனே வந்து சுவீகாரம் பண்ணிக்கிடுவான், தூக்கி என் நாட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி பெரிய சௌரியங்கள் கொடுத்து உட்கார வச்சிருவான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ சுந்தர் பிச்சை வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்காரு, உடனே வந்து கூகுளில் தூக்கி சிஇஓ போடு, இப்படி சத்யாநாதெல்லாம் இருக்காரா கூப்பிட்டு அங்கே போடு அப்படின்னு ஒவ்வொரு இடத்துலையுமே முக்கியமான ஆட்களை பூரா தூக்கி தூக்கி வந்து முக்கியமான இடத்துக்கு போட்டான்னா அறிவாளிகள் வேணும், கண்டுபிடிப்பாளர்கள் வேணும், எல்லாத்தையும் நம்ம வந்து பயன்படுத்திக்குவோம் அப்படின்னு பயன்படுத்துறதுலையும் அதை வந்து சந்தைப்படுத்துறதுலையும் ரொம்ப கில்லாடி. சரி, சந்தைப்படுத்தும் போது பிரச்சனை வரும்ல, அந்த பிரச்சனை வந்தால் ஆயுதங்கள் கொடுத்து பக்கத்துலேயே வந்து அடிக்க விட்டு, இப்போ அரபு நாட்டில் வந்து ஆயில் வரணும், அது அடுத்த கட்டம் அதுதான். ஆயில் வந்து கண்டுபிடிச்சாச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு அப்புறம் வந்து கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் வந்து இப்போ திடீர்னு வந்து ரஷ்யா வருவான் அப்படின்னா ரஷ்யாவை என்ன பண்ணாங்க, கூப்பிட்டு ரஷ்யாவில் பார்த்தா அந்த டைமில் வந்து கொஞ்சம் வறுமை வர ஆரம்பிச்சிருக்கு எ எண்பதுகளில். ஏன்னா உலக அளவில் நாங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஈக்குவல், நீங்கள் டாக்டராக இருங்க, இல்லை நீங்கள் வந்து ஹவுஸ் கீப்பராக இருங்க, உங்களுக்கும் இதான் சம்பளம், அவருக்கும் அதான் சம்பளம், எல்லாருக்கும் ஒரே சம்பளம், எல்லாம் ஈக்குவல் அப்படின்னாங்கன்னா மக்கள் வந்து ரொம்ப வெறுத்து போனாங்க. அது கரெக்ட் இல்லை. நான் ஏன் உழைப்பு, நான் பத்து மணி நேரம் உழைக்க தயாராக இருக்கேன், இவன் ரெண்டு மணி நேரம் தான் உழைக்கிறான் அப்படின்னு ரெண்டு பேருக்கு எப்படி ஈக்குவல் சம்பளம் அப்படின்னு அந்த அந்த பிரச்சனை பெருசாக வந்துச்சு. அப்போ வந்து அவருடைய பொருளாதாரம் கீழே இறங்கிருச்சு. இறங்கும்போது கோர்பச்சேவ் வந்திருக்கும் போது உங்களை நான் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பிரஸ்ராய்க்கான்னு கொண்டு வந்து கொண்டு வர சொல்லி பெரிய அளவுக்கு வந்து நம்பிக்கையை ஊட்டி கடைசி நேரத்தில் கை விட்டாங்க. தொண்ணூற்றி ஒன்றில் வந்து சுக்கு நூறாக உடஞ்சிருச்சு. பதினாலு அப்படி உடையும் போது பிரச்சனை வந்து இப்போ இவரை வந்து என்ன பண்ண தெரியாமல் இருக்கும்போது எல்சின் வந்து அதை கொஞ்சம் பிடிச்சி அதுக்கப்புறம் அதெல்லாம் வரலாறு எல்லாருக்கும் தெரியும் வந்துச்சா. இப்போ என்ன பண்ணாங்க, இதை வந்து பிளான் எப்படின்னா இப்போ தொண்ணூற்றி ஒன்றில் வந்து இது யூஎஸ்எஸ்ஆர் வந்து செதறி பதினாலு நாடாக செதறுது அப்படின்னா அதுக்கு போடப்பட்ட பிளான் வந்து இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இது செதற அடிக்கணும். செதறடித்த உடனே ஒவ்வொரு இடத்துலையும் அமெரிக்கா அங்கே போய் உட்காரணும். உட்காரணும்னா அங்கே வந்து நிறைய மினரல்ஸ் மினரல்ஸ் இருக்குது. அந்த மினரல்ஸ் வந்து எல்லா வகையான ஆயுதங்களுக்கும் எல்லா வகையான சாஃப்ட்வேருக்கும் எல்லாத்துக்கும் என்ன இதுக்கெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி இப்போ பிளான் பண்ணி இன்றைக்கி சொன்னால் இன்னும் ஒரு இருபது வருஷம் கழித்து அங்கே பிரியும், பிரிஞ்சால் நம்ம உட்காரலாம் அப்படின்னு எல்லா இதையும் அந்த அட்வான்ஸாக திங்க் பண்ணுறது.
அமெரிக்காவுடைய பிளான்ங்கிறது முன் முன் திட்டம், ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் முன்னாடி திட்டம்.
அது அமெரிக்காங்கிறத வந்து நத்திங் பட் யூதர்கள். அதில் வந்து என்ன மெஜாரிட்டி அவங்க வந்து டெ டெசிஷனில் இப்போ பிளானிங்கில் அதில் வந்து ரொம்ப முக்கியம் வந்து யூதர்கள். இதை வந்து அமெரிக்காவில் இருக்கிற மேஜர் ஆட்கள் வந்து யூதர்கள். அந்த யூதர்கள் வந்து இப்படி பிளான் பண்ணாங்க. இதுக்கு வந்து சின்ன உதாரணம் சொல்லிடலாம். இப்போ இங்கே வந்து லெபனானில் வந்து இது பேஜர் வெடித்தது, வாக்கி டாக்கி வெடித்தது. அது எப்போ கொண்டு வந்தாங்க? மூன்று வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ரெடி பண்ணி அதை எல்லாத்தையும் உள்ளே வந்து சின்ன பாம்பில் செட் பண்ணி பண்ணாங்க. அப்போது எப்பயாவது இப்போ பிரச்சனை வரும், அப்படி வரும்போது நம்ம இங்கே வந்து ஆக்டிவேட் பண்ணி விட்டால் அதெல்லாம் வெடிக்கணும் அப்படின்னு எப்போ மூன்று வருஷத்துக்கு முன்னாடியே ரெடி பண்ணி எல்லாத்தையும் சப்ளை பண்ணிட்டாங்க.
ம்.
அப்போது பின்னாடி வந்து என்ன செய்யணுங்கிறத பதினஞ்சு இருபது வருஷம் முன்னாடி, இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடியே பிளான் பண்ணக்கூடியது. இப்போ இந்தியா வந்து என்ன மாதிரிலாம் நடக்கணும், எப்படி வரணும் அப்படிங்கிறத இப்போ இங்கே வந்து பிஜேபி ஆட்சி வருது அப்படின்னா நம்ம மக்கள்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மைண்டில் ஏற்றுவாங்க. இந்த மாதிரி காங்கிரஸ் ஊழல் கட்சி, காங்கிரஸ் சரியில்லை அப்படின்னா, காங்கிரஸ் ஊழல் கட்சி இல்லைன்னா கண்டிப்பாக ஊழல் கட்சி தான்.
ம். ம்.
ஆனால் இது வந்து பிஜேபி வந்தால் தான் நம்ம இந்தியாவுக்கு நல்லது அப்படின்னு சொல்ல வச்சு பிஜேபி கொண்டு வந்து எல்லாத்தையும் ஒரு மாதிரி செட் பண்ணுவாங்க. இல்லை இப்போ சரியில்லை, இப்போ திரும்ப காங்கிரஸ் தான் வரணும்னு சொல்ல வைக்கிறோம், அமெரிக்காவிலும் சொல்ல வைப்பாங்க. அமெரிக்காவுக்கு சப்போர்ட் வந்து யூகே. இப்போ இந்த மாதிரி என்னென்னா எங்கெல்லாம் நான் எந்த நாட்டில் யார் ஆட்சி பண்ணணும், எந்த நாட்டில் எங்கே வளம் இருக்குது, அந்த வளம் யார் மூலமாக வரணும், அது போக எது எங்கே சேல் பண்ணாலும் இதில் வந்து டாலரில் தான் சேல் பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாத்தையும் கொண்டு வந்து இந்த திட்டம் வந்து ஒரு மிகப்பெரிய திட்டம்.
ம். ம்.
நீங்கள் வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய ஆயுதம் அப்படின்னா பொதுவாக நம்ம இதில் வந்து சினிமாவில் வசனம் பேசுவோம், மிகப்பெரிய ஆயுதம் வந்து அன்பு, ஓகே. ஆனால் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஆயுதம் வந்து டாலர் கரன்சி. அடி அடின்னு அடிச்சுட்டே இருப்பாங்க, எத்தனை பில்லியன் எத்தனை ட்ரில்லியன் அடிப்பாங்க. போயிட்டு உங்கள் கையில் வந்து ஒரு ஒரு பத்தாயிரம் டாலர் இருக்குது அப்படின்னா அதோட வேல்யூ வேறு.
ம்.
ஆனால் டாலர் வந்து நீங்கள் டாலர் வச்சுட்டு இந்தியாவில் இருக்கீங்களா எங்கே போனாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், அமெரிக்கா போனால் பண்ணிக்கலாம், யூகே போனால் பண்ணிக்கலாம், அரபு நாடு போனால் பண்ணிக்கலாம், சைனா போனால் பண்ணிக்கலாம், ஆஸ்திரேலியா போனால் எங்கே போனாலும் வந்து காமன் கரன்சி அப்படின்னு ஆகிப்போச்சு.
ம்.
நீங்கள் இந்தியா நோட்டை வச்சுக்கிட்டு எங்கே போய் பண்ணுவீங்க? எங்கேயுமே பண்ண முடியாது. அப்போ அந்த கரன்சியை வந்து மிகப்பெரிய ஆயுதமாக கொண்டு வந்த மூளை இருக்குல்ல, அதுக்கு காரணம் வந்து அவங்களோட பேங்கிங் நாலேஜ்.
ம்.
இவ்வளோ காசு இங்கே கொடுத்தா இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு அப்படின்னு இந்த இதை வந்து கரன்சி ஆயுதமாக்குறாங்க, ஆயுதத்தை மிகப்பெரிய ஆயுதமாக்குறாங்க.
ம். ம்.
எங்கெல்லாம் மினரல்ஸ் இதெல்லாம் இருக்கோ அங்கே வந்து ஒரு பக்கம் ஆட்சியாளருக்கு வந்து ஆசை காட்டுவாங்க, அவங்க அடிபணியிலனா வந்து போராட்ட குழுவுக்கு வந்து ஆயுதத்தை கொடுத்து காசை கொடுத்து தூண்டி விடுவாங்க. ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ இவங்க உள்ளே வந்து மத்தியஸ்தம் பண்ண வருவாங்க.
இல்ல, அதுதான் குறிப்பா அதுதான் நானும் கேட்க வரணும்னு பார்க்குறேன்.
ஆ
இப்போ அமெரிக்கா கண்ட்ரோலில் தான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய நாடுகளில் ஒரு சின்ன நாடுகளை த ஒரு சின்ன ஒரு சிறிய பகுதியில் இருக்கிற நாடுகளை தவிர இப்போ எல்லா நாடுகளும் இஸ்லாமிய நாடுகள் எல்லாமே அமெரிக்கா கண்ட்ரோலில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி, இல்லை அமெரிக்கா ஆதரவுல தான் இருக்கிறாங்க. ஒரு இஸ்ரேல் பா மாதிரியான ஒரு பெரிய தாக்குதல் நடக்கும்போது கூட இஸ்லாமிய நாடுகள் அமைதியாக இருக்காங்க அப்படின்றாங்கல்ல.
ஆமாம்,
இஸ்லாமிய நாடுகள் அமெரிக்காவுக்கு இந்த அளவுக்கு கட்டுப்பட்டு இருப்பதுக்கு என்ன காரணம்?
பணம் தான், வசதி தான். இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து ஒரு இது சொல்லுவாங்க சொல்லுவாங்கல்ல, சிங்கம் படத்தில் வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை இருந்தால் என்கிட்ட சொல்லுங்கள், யாராவது மிரட்டினாங்கன்னு என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு. என்ன யார் மிரட்ட போகிறா, ஏய் மிரட்டுவாங்கடா, நான் தாண்டா வந்து மிரட்டுவேன் அப்படி சொன்ன மாதிரி அங்கே வந்து உனக்கு பாதுகாப்பாக நான் இருக்கேன், யார்கிட்டேருந்து பாதுகாப்பு, என்கிட்ட தாண்டா பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறது தான். அவங்க கையில் ஆயுதம் இருக்குது, அவன் வந்து வியாபாரம் பிஸ்னஸ் பண்ணுறான், டாலர் மூலமாக பண்ணுறான், இதெல்லாம் பண்ணுறான். இது திடீர்னு வந்து இல்லை இல்லை எனக்கு வந்து நாங்கள் வந்து யூரோவில் பண்ண போகிறோம், இல்லை நான் வந்து டேரெக்ட் இந்தியன் கரன்சியில் பண்ண போகிறோம், இல்லை நான் யுவானில் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த ஆயுதத்தை வச்சு அவங்கள ஒரு போடு போடுவாங்க. அல்லது என்ன பண்ணுறாங்க, இதை தாண்டி வந்து ரொம்ப ஒரு மாதிரி வந்து இந்த இருக்கிற மன்னராட்சி, அங்கே மன்னர்கள் வந்து இல்லை எங்களுக்கு வந்து அமெரிக்கா வேண்டாம், நாங்கள் வந்து ரஷ்யா சார்பாகிறோம் அல்லது சைனா சார்பாகிறோன்னா ஓகே ஆகு, ஓகே நீ வந்து நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து குறைஞ்சபட்சம் சவு உதாரணத்துக்கு சவுதி அரேபியா எடுத்துக்கலேன்.
ம்.
சவுதி அரேபியா சொன்னான்னு வச்சுக்கோங்களேன், அது உலகத்தில் அதிகமான ஆயில் ரிசர்வ் சவுதி அரேபியாவில் இருக்குது, சவுதி அரேபியாவில் இருக்குது.
ம்.
அவனுக்கு மெயின் இன்கமே வந்து ஆயில் பணம் தான் வருது. நான் வந்து உன் பேச்சை கேட்க மாட்டேன்ப்பா, இனிமேல் இதில் வந்து டோட்டலாகவே நான் இஷ்டத்துக்கு யார் யாருக்கு வேணாலும் என்னென்ன கரன்சியில் கொடுப்பேன்னு டிக்ளேர் பண்ணிட்டான்னு வச்சுக்கோங்களேன். அப்படி பண்ணான்னு என்ன நடக்கும்னா, சரி ஓகே பண்ணிக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து சொல்லி வச்ச மாதிரி கரெக்டாக ஆறு மாதத்தில் வந்து அந்த பக்கம் ஒரு கலவரம் வெடிக்கும், இந்த பக்கம் ஒரு போராட்டம் நடக்கும்.
ம்.
மன்னராட்சி ஒழிகன்னு ஒருத்தன் சொல்லுவான். இன்னொரு பக்கம் பார்த்தா ஆயில் வந்து நீ மட்டும் சேல் பண்ணிட்டு உன் குடும்பத்தை மட்டும் வச்சுக்கிற, எங்களுக்கு உரிமை இல்லையா, நாங்கள் மண்ணின் மைந்தர் இல்லையா அப்படின்னு இன்னொரு கூ கூட்டம் வெடிக்கும்.
ம். ம்.
ஒரு இருபது போராட்ட குழு வந்து உருவாக்கிறாங்க
ஓ! அங்க இருக்கக்கூடிய மன்னராட்சிய பாதுகாக்கிறதே அமெரிக்கா தான்.
அமெரிக்கா தான். ஏன்னா மன்னராட்சி இருந்தால் தான் எப்படின்னா ஒரு ஒரு மக்களாட்சி வச்சுக்கோங்களேன். இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சு இங்கே வச்சுக்கோமே, இப்போ வந்து மோடிக்கிட்ட பேசுகிறதா அல்லது ராகுல் காந்திகிட்ட பேசுகிறதா அல்லது இந்த பக்கம் வந்து இப்போ இங்கே ஸ்டாலின்கிட்ட பேசுகிறதா அல்லது இங்கே சந்திரபாபு நாயுடுகிட்ட பேசுகிறதா இல்லை அங்கே பேசுகிறதா, ஒரு பல இடங்களில் பேச பேசணும்ல. இதை விட்டு போட்டு மொத்தத்துக்கு வந்து இந்தியா வந்து மொத்தத்துக்கு ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே அதிபர் அப்படின்னா ஒருத்தர்கிட்ட பேசினா போதும். அங்கே வந்து ஒரே ஒரு மன்னர்கிட்ட பேசினா போதும்.
ம்.
இல்லைன்னா அங்கே வந்து ப்ராவின்ஸ் ப்ராவின்ஸாக பிரித்து பிரித்து போயிட்டு இவங்களுக்கு கட்டிங் கொடுக்கணும், இவங்ககிட்ட பேசணும், அப்படி திரும்பி இவங்ககிட்ட போனால் இவங்களுக்கு கட்டிங் கொடுக்கணும். அப்படிங்கிற இடத்துல வந்து எனக்கு வந்து சொன்னால் நம்ம சொன்னால் என்ன சொன்னாலும் ஏன்னு கூட கேட்காம கட்டுப்படுற ஒரு தலைமை வேணும். அந்த தலைமை வந்து இப்போ இருக்கிற மன்னர்கள், அங்கே இருக்கிற முகமது பின் சல்மானாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற யூஏயில் இருக்கிற முகமதாக இருக்கட்டும், எல்லாமே முகமதுன்ற பேரில் தான் நிறைய நிறைய அங்கே ஆட்சி பண்ணுறாங்க.
ம்.
இருக்கட்டும்,
அவங்களுக்கு அமெரிக்கா குடுக்கக்கூடிய இத இந்த இதனால் கூடிய அடையக்கூடிய பயன்கள் என்ன அந்த மன்னர்கள்லாம்?
இந்த மன்னர்களுக்கா அவனுக்கு ஆயிலில் வித் ஆயிலேருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுற ஆயிலை வந்து விற்கிறாங்க, அதில் வர்ற காசு இருக்குது, அந்த காசு வந்து டிரான்சாக்ஷன் வந்து டாலரில் வருது.
ம்.
இவங்க சுகமான வாழ்க்கை. யாராவது வந்து மிரட்டினாங்கன்னா, உதாரணத்துக்கு யார் மிரட்டுவா? ஈரான் மிரட்டுவாங்க. ஓகே, ஈரான் மிரட்டினாங்கன்னா இந்த ஆயிலை வந்து ஏன் நீ அவங்களுக்கு கொடுக்குற, நம்ம இந்த இப்போ சைனாவுக்கு இதில் கொடு, இந்தியாவுக்கு வந்து ருப்பியில் கொடு அப்படின்னு சொன்னால் நீ நீ என்ன சொல்கிறது அப்படின்னு வரும். இதெல்லாம் வந்து பிரச்சனைகளை உண்டு பண்ணி, நீ வந்து சனி முஸ்லீம், நீ ஷியா முஸ்லீம், உனக்கு ஒன்றும் வந்து பயங்கர பிரச்சனை அப்படின்னு பிரச்சனை தூண்டி தூண்டி எப்படி பிரச்சனை பெருசாக நம்ம மக்களுக்கு நமக்கு வந்து எப்படி தகவல் தெரியும்னா எல்லாமே த்ரூ நியூஸ், எல்லாமே சேனல்கள். அதை வந்து கண்டு கட்டுப்படுத்துகிற பூரா இப்போ வரைக்கும் அமெரிக்கா. நீங்கள் வந்து யூடியூப் எடுத்துக்கங்க, கூகுள் எடுத்துக்கங்க, நீங்கள் இருக்கிற ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லேருந்து ஆரம்பித்து எக்ஸப்ட் டெலிகிராம், டெலிகிராம் வந்து ரஷ்யாக்காரன், மற்ற எல்லாமே வந்து அமெரிக்கா.
ம். ம். ம்.
அமெரிக்கா நினச்சான்னா இது இந்த மொத்த அட்மாஸ்பியரையும் இந்தியாவோட மொத்த அட்மாஸ்பியரை மாற்றிட முடியும். இன்றைக்கி வந்து யூடியூப்பில் மோடியை பற்றி எதுவுமே போட வேண்டாம். உதாரணம் சொல்கிறேன், நான் எப்போவுமே சொல்கிறது ஒரு பூரா உதாரணம் தான். மோடியை பற்றி நல்ல விஷயங்களை வரவே கூடாது, கெட்ட விஷயங்களாக வரணும்னு முடிவு பண்ணான்னா யூடியூப்பில் மோடியை பற்றி கெட்ட விஷயங்களை போட்டால் எல்லார் பேஜ்லையும் எல்லாருக்கும் வர வச்சு வர வச்சு மோடி தப்பு தப்புன்னு வந்துடும். இல்லை ராகுல் காந்தி வந்தால் சரி இருக்காதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டான்னா, இந்த ராகுல் காந்தி வந்து அவர் நிஜமாவே அவர் பப்பு தான், அவர் சரியில்லை அப்படின்னு அது மட்டுமே வந்து பாப்பப்பாய் வந்துகிட்டே இருக்கும். ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும். அப்போ அவன் வந்து என்ன பண்ணுறான், அடுத்து ஓட்டு யாருக்கு போடணும் அப்படிங்கிறத அங்கே வச்சு தீர்மானிக்கிறான். இந்த ஓட்டு போட்டு நம்ம தேர்ந்தெடுத்தா அவனுக்கு என்ன லாபம்னு பார்க்குறான். அதே தான் பாகிஸ்தானில். பாகிஸ்தானில் வந்து இம்ரான்கான் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஜன ஜனநாயகவாதியாக இருக்கிறாரா, அவர் சரியில்லையே போடு, உள்ளே தூக்கி போடு, கைப்பாவையாக இருக்கக்கூடிய சபா ஷெரீஃபை கூட்டுவா அப்படின்னு அவன் டிசைட் பண்ணுறான். அதே மாதிரி சவுதி அரேபியாவில் யார் ஆட்சி பண்ணணும், யூஏல யார் பண்ணணும், இங்கே பண்ணணும். அதில் வந்து என்ன, ஈரானில் வந்து யார் ஆட்சி பண்ணணும் அவனால் சொல்ல முடியல, கொஞ்சம் எதிர்த்து நின்று நின்னதுனால. அல்லது அவன் வந்து அமெரிக்கா இறங்கி போய் நீ வந்து ஃப்ரெண்ட் ஆயிரு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா சவுதி அரேபியா கோச்சுக்குவான். அப்படின்னு நீ வந்து எதிரியாகவே இரு அப்படின்னு எதிரியாக இருக்க வைக்கிறது. இதெல்லாம் பயங்கரமான, நீங்கள் உள்ளே போய் படித்து பார்த்தீங்கன்னா, டீட்டெயில் பார்த்தீங்கன்னா தாங்க முடியாதுங்க, அவ்வளோ டீட்டெயில் எல்லாத்துலேயும் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா அவனோட வசதி, அவனோட வருமானம், அவனோட வியாபாரம் அத்தனைக்கும் மூல காரணம் வந்து அமெரிக்கா. அமெரிக்காவை எதிர்த்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணுற ஒரே ஆள் வந்து சைனா. என்ன காரணம்னா தன்னிறைவு, அப்புறம் வந்து அவனோட மேனுஃபேக்சரிங் திறமை இருக்குல்ல. இப்போ உதாரணத்துக்கு இப்படி சொல்லுமே, ரொம்ப சிம்பிளாக சொன்னால் புரியும் உங்களுக்கு. இப்போ நமக்கு வந்து மார்பிள் இருக்குல்ல, டைல்ஸு, மார்பிள் டைல்ஸை வந்து நம்ம ஊரில் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து நூறுரூவாய்க்கு வாங்குவோம். இத்தாலியன் மார்பிள் இருக்குல்ல, அது வந்து அறநூறுவாய்க்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வாங்குவோம். ஐநூறு அறநூறுவாய்க்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் வாங்குவோம். அந்த இத்தாலியன் மார்பிள் வந்து இத்தாலியிலேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இங்கேருந்து கிருஷ்ணகிரியிலேருந்து இல்லை நமக்கு ராஜஸ்தான்லேருந்து இங்கேருந்து வந்து பெரிய பெரிய பிளாக் பிளாக்காக வந்து சைனாவுக்கு போய் கட் பண்ணி இத்தாலி போய் பிராண்டு போட்டு வருது. எல்லா இதுவும் இல்லை, இத்தாலியிலேருந்தும் வருது. ஆனால் இத்தாலியன் மார்பிள்ன்ற பேரில் வந்து நம்ம நாட்டில் இருந்து அந்த கியூப் கியூபை பிளாக் பிளாக்காக கல்ல கல்லை பூரா எடுத்து கப்பலில் கொண்டு போய் சைனாவில் வந்து எல்லாம் பண்ணுறாங்க. அப்போ சைனா வந்து மேனுஃபேக்சரிங்கில் இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டாங்க. எதை சொன்னாலும் வந்து அவன் நிறுத்தினான்னா உலகமே ஸ்தம்பிச்சிரும். கொரோனா பீரியடில் வந்து டாய்லெட் டிஷ்யூ பேப்பர் இல்லாமல் வந்து ஆஸ்திரேலியா ஸ்தம்பிச்சது தெரியுமா உங்களுக்கு? அது மாதிரி சைனா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா உலகத்தில் வந்து பெரிய அஜிடேஷன் வந்துடும். சைனா வந்து இந்தியாவுக்கு வந்து எதுவுமே ஏற்றுமதி பண்ண மாட்டேன் அப்படின்னா இந்தியாவோட மருத்துவ மெடிக்கல் இருக்கு இல்லையா, மெடிசின்ஸு, மெடிசின்ஸில் பாதிக்கு மேலே வந்து ரா மெட்டீரியல் ஃபுல்லாக சைனாலேருந்து வருது. ஏன்னா அவன் வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி இங்கே கொடுக்குறாங்க. அப்போ சைனா வந்து தனக்கு என்ன வருங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சி பண்ணிட்டான்னா அமெரிக்கா வந்து சைனாவை ஒன்றுமே பண்ண முடியலை. ஏன்னா இப்போ ரா மெட்டீரியல் வெளியேருந்து வாங்கணுமா, மினரல்ஸ் வாங்கணுமா, அவன் வந்து சைனாலே கிடைக்கிது, அதை எடுக்கிறான், வெளியிலேயும் வாங்குறான். க்ரூட் ஆயில், பெட்ரோலியம் ப்ராடக்ட் இது மட்டும்தான் வந்து அவனுக்கு தே நிறையா தேவைப்படுது, அங்கே கிடைக்குது, அதை தாண்டி நிறையா தேவைப்படுது. அது வந்து அவனுக்கு ஈஸியாக வந்து எங்கேருந்து கிடைக்குதுன்னா, அமெரிக்காவுக்கு எதிரி யார்? ஈரான். ஈரான்ட்டேருந்து வாங்கிக்கிறேன். சரி, அமெரிக்காவுக்கு நட்பு நாடாக இருக்குது சவுதி அரேபியா, அதிக விலை கொடுத்து அங்கேயும் வாங்கிக்கிறேன், தேவைன்னு வாங்கிக்கிறான். ஸோ அமெரிக்கா வந்து கட்டுப்படுத்த முடியாத அல்லது என்ன நினச்சி ஒன்றும் செய்ய முடியாத அவன்கிட்ட வந்து பீரங்கி இருக்கா, இவன்கிட்ட பீரங்கி இருக்குது. வானியலில் வந்து பெருசாக இருக்கான், அவன் அதை விட பெருசாக இருக்கான். அதே மாதிரி லாங் ரேஞ்சு மிசைல் இருக்கா, இவன்கிட்ட அதை விட தாண்டி இருக்குது. அணுகுண்டு இருக்கா, என்கிட்ட அணுகுண்டு இருக்குது. உனக்கு மேனுஃபேக்சரிங் அதிகமாக கிடையாது, நான் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ண முடியும். நீ என்ன தடை போட்டாலும் நாங்கள் வந்து இங்கே வாழ்ந்துக்கிற முடியும். அக்ரிகல்ச்சர் இருக்குது, எல்லாமே இருக்குது இங்கே. எங்கள் மக்களுக்கான உணவு வசதி, உறைவிடம் எல்லாமே எங்களால் பண்ண முடியும் அப்படின்ற இடத்துல வந்து சைனா ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் சைனா மட்டும் தான் உலகம் இல்லை, சைனா விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணி அமெரிக்கா வந்து இன்னும் பெரிய ஆளாக இருக்கான். இது எது வரைக்கும் ஆகும் அப்படின்னா, என்னைக்கு வந்து ஏற்கனவே நிறையா சொல்லிகிட்டு இருக்கோம், மிடில் ஈஸ்டில் வந்து ஈரான் என்னைக்கு வந்து அணு ஆயுதத்தை வந்து சோதனை பண்ணுறானோ, சோதனை பண்ணிட்டாங்கன்னா அந்த இதில் வந்து அவனை கட்டுப்படுத்த முடியாது. எப்படி நம்ம இங்கே பேசும்போது என்ன சொல்லுவோம்னா, operation Sindoor two point O வருமா? வரலாம். எப்போ வரும்? பேருக்கு வரும். ஆனால் யார் எந்த நாடும் எந்த நாடையும் அழிக்க முடியாது. நம்மளை விட சைனா வந்து பெரிய அளவுக்கு வந்து ஆயுதத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கான்னா இந்தியாவை அழிச்சிட முடியும், அழிக்க முடியாது. இந்தியா வந்து பாகிஸ்தான் அழிக்க முடியுமா? அழிக்க முடியாது. டேமேஜ் பண்ணலாம், அழிக்க முடியாது. ஓகே. ஆனால் எல்லார் கையிலையும் வந்து ஆயுத அணு ஆயுதம் இருக்குது. ஒரு கட்டத்தில் அணு அணு ஆயுதத்தை தூக்கி போட்டாங்கன்னா சோலி முடிஞ்சிடும். ஓகே. அது அப்புறம் ஐநூறு வருஷத்துக்கு எந்திரிச்சு வர முடியாது அப்படிங்கிற இடத்துல எல்லாருக்கும் பயம் இருக்குது. அதனால் எப்போ மிடில் ஈஸ்டில் வந்து அங்கே ஈரான் வந்து அணு ஆயுதத்திட்ட சோதனை பண்ணிட்டானோ அன்னைக்கு வந்து அமெரிக்காவோட கை வந்து இறங்க ஆரம்பிக்கும். சொல்லு கேட்க மாட்டாங்க. அப்புறம் வந்து ஈரான் வந்து சவுதியை சவுதியை வந்து மிரட்டுவான், இஸ்ரேலை மிரட்டுவான், எல்லாத்தையும் மிரட்டுவான். அப்போ அமெரிக்காவுக்கு அடிபணிகிறத விட இங்கே பக்கத்தில் இவன் பிரச்சனை பண்ணுறானே அப்படின்னா அவன்கிட்ட வேறு யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்ற இடம். ஸோ இப்போ வரைக்கும் இப்போ கிட்டத்தட்ட எழுபது எண்பது வருஷம் அமெரிக்கா வந்து கோலோச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் வந்து பெரிய அளவுக்கு வந்து நிறைய காசை வந்து சம்பாதிச்சிட்டாங்க. ஆனால் அதை தாண்டி வந்து கடனாளியாகவும் இருக்காங்க. இப்போ அவனுடைய வருமானத்தை எக்கச்சக்கமானது வந்து வெளியில் வட்டி கட்டுறதுக்கு கட்டிட்டு இருக்காங்க. முப்பத்தி ஏழு ட்ரில்லியன் யூஎஸ் டாலர் வந்து கடனாளியாக இருக்காங்க. அதில் வந்து சைனாவும் பெருசாக கடன் கொடுத்துருக்கான், அரபு நாடும் பெருசாக கடன் கொடுத்துருக்கு. அப்புறம் உள்நாட்டிலே வந்து பாண்டு இது பண்ணி பண்ணியிருக்காங்க. ஆனாலும் அவன் வந்து அவனோட தொலைநோக்கு பார்வை என்னென்னா, நம்ம கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்கணும். நான் இங்கே நூறுரூவா வாங்கி ஐம்பது ரூபா தானம் பண்ணுவேன், இந்த ஐம்பது ரூபா என் கையில் இருக்குது. அடுத்த நூ நூறுரூவா வாங்கியிருக்கேன் இல்லையா, அவன் வந்து திரும்ப கடனை கேட்டால் அவன் மேலே அடிப்பான் அவனை அப்படிங்கிற இடத்துல அமெரிக்கா இருக்கான். ஸோ அமெரிக்கா வந்து உலகத்தின் ரவுடி அப்படி வச்சுக்கோமே. ஒரு ஊரில் இப்போ ரவுடி இருந்தான்னா அவனை வந்து பார்த்து எல்லாம் பயந்து ஒதுவாங்கல்ல, இங்கே ஒதுங்குறது இல்லை, அவனை பார்த்து சலாம் போட வேண்டியது அப்படி இருக்குது. என்னென்னா இப்போ வந்து சமீபத்தில் சூழல் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறிட்டு இருக்கு. ஆனாலும் அவன் உலகத்தில் எங்கெல்லாம் தேடல்னு சொல்லுவாங்கல்ல, எங்கெல்லாம் என்ன வளங்கள் இருக்குன்னு தேடுறாங்க. கடைசி அவன் கண்ணு பட்ட இடம் எங்கே தெரியுமில்ல? இப்போ வந்து குஜராத் அண்டு சிந்து மாகாணம் நம்ம வந்து இந்த சர் கிரீக்னு ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அதை பற்றி ஒரு டீட்டெயில் பேசணும். அங்கே வந்து அவன் கண்ணு ப பட்டிருக்கு. இந்த எட்டு கிலோமீட்டர் அகலமான இடத்துல வந்து நாலு கிலோமீட்டர் இந்தியா என்ன சொல்லுது, நாலு கிலோமீட்டர் எனக்கு, நாலு உனக்கு, நான் மிச்ச நாலு உனக்கு அப்படின்னா, இல்லை இல்லை உன் பகுதி வரைக்கும் எனக்கு தான் வேணும்னு சொல்லி பாகிஸ்தான் வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. அந்த பக்கம் வந்து ராணுவத்தை குமிக்கிறாங்க குவிக்கிறாங்க ராணுவம் வருது அங்கே. அப்போ வந்து இந்தியா வந்து பிர பெருசாக வரணும். அப்போ பிரச்சனை வந்து பெருசாக கொண்டு வருவாங்க. எதுக்கு அப்படின்னா அங்கே வந்து நிறையா வந்து ஆயில் ரிசர்வ் இருக்குது, நேச்சுரல் கேஸ் இருக்குது. அதை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறது? இந்தியானா இந்தியா சொந்தமாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிடும், அமெரிக்கா தேவையில்லை. பாகிஸ்தானுக்கு வந்து அமெரிக்கா தேவை. அப்போ வந்து நீ இடத்த புடி, ச சண்டை போடு, சத்தம் போடு, பிரச்சனை பண்ணு, பிரச்சனை கொண்டு வந்துகிட்டே இருப்போம் அப்படின்னு அமெரிக்கா வந்து எங்கெல்லாம் வந்து ஆயில் ரிசர்வ்லேருந்து மினரல்ஸ்லேருந்து வளங்கள் இருக்கோ அதை பூரா வந்து பயன்படுத்துறதுக்கு அமெரிக்கா வந்து தயாராக இருக்காங்க அப்படிங்கிறத.
ம்.
அதனால தான் இது வரைக்கும் வந்து பெரிய அண்ணன்னு சொல்லுவாங்க, வல்லரசும்பாங்க. அதை வந்து நம்ம லோக்கல் என்ன சொல்லாம்னா ஒரு மிகப்பெரிய உலகத்தின் ரவுடி அப்படி சொல்லிக்கலாம் அவங்கள.
ம். சரிங்க சார். அமெரிக்காவுடைய இன்றைக்குமே சரி, ஒரு ஒரு நாடுகள்லையும் நடக்கக்கூடிய பிரச்சனைகள், உள்நாட்டில் நடக்கக்கூடிய ஆட்சி கவிழ்ப்பு, இப்படி பல விஷயங்கள்ல அமெரிக்காவுடைய பின்னணி இருக்குது அப்படிம்பாங்க.
ஆமாம்
உலகத்தில் ஏதோ சதிகள்லாம் வந்தால் மேலே இருக்கவன் பார்த்துக்குவான் அப்படின்னு சொல்கிற மாதிரி அமெரிக்காவை சொல்கிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் அமெரிக்கா இன்றைய வரைக்கும் தன்னுடைய மேலாதிக்கத்தை நிறுவுறதற்கு இப்படியெல்லாம் ஒவ்வொரு நாடுகள் கூடயும் செஞ்சிட்டு இருக்கு. அது சூழ்ச்சிகரமாக என்னென்ன விஷயங்களை செஞ்சிட்டு இருக்குங்கிறத ஒரு ஆழமான பார்வைகளை முன் வச்சிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் நிகழ்ச்சிக்கும் ரொம்ப நன்றி.
நன்றி.